வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது வர்மாவில் வந்து முகக்கோணல் வாதம், முகத்தில் வரக்கூடிய வாத பிரச்சனைகள், அதுக்கு பெல்ஸ் பால்சி இன்னொரு பிரச்சனை, அடுத்தது ஹெமி ஃபேஷியல் ஸ்பேசம், அடுத்து ஸ்ட்ரோக்குனால் கழுத்துக்கு மேலே வரக்கூடிய பாதிப்பு, இந்த இவைகளெல்லாம் அகற்றக்கூடிய ஒரு பதிவு. என்ன இது ட்ரீட்மெண்ட் எப்படி இன்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன். என்னுடைய ஸ்பெஷலைசேஷன் வர்மாவில் இன்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன். இது எக்ஸ்டர்னல் மேனிப்புலேஷனை விட ஹைலி அக்குரேட். அது எல்லா சாதாரணக்காரங்களும் படித்தா புரியாது. ஹை லெவல் வர்மா ஆசாமர்கள் படித்தா தான் புரியும். இப்போ அதுக்கு எக்ஸ்டர்னல் மேனிப்புலேஷன் இந்த ப்ராப்ளத்துக்கு என்னன்னா அதையும் சொல்கிறேன். அது கூட இன்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷனும் சொல்கிறேன். எக்ஸ்டர்னல் மேனிப்புலேஷனாக ஜன்னி வர்மம், நட்சத்திரகால வர்மம், அலவாடி வர்மம், குருந்துகுட்டி வர்மம், செவிக்குட்டி காலம், கவளி காலம், இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து கிளாஸில் தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஏன்னா யூடியூப் வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் யாரும் தொடங்குறது அது சரியில்லை. அதனால் கிளாஸில் தான் டீட்டெயிலாக சொல்ல முடியும். அப்போது இந்த இதெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் மே எனர்ஜி மேனிப்புலேஷன் வர்மா ஆசான் கொடுக்கக்கூடியதுக்கு பேர் எக்ஸ்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன். வர்மங்கள் இருக்குது ஆஸ்ட்ரல் பாடியில், அதை ஃபிசிக்கல் பாடி வழி இங்கே வந்து தூண்டுதல் கொடுக்கறது தான் எக்ஸ்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன். ஆஸ்ட்ரல் பாடிக்குள்ளேயே டைரெக்டாக போய் அது உள்ள ஆதாரம், வாயு, நாடி சானல் இது வழியாக செயல்படுத்தக்கூடிய வந்து chakra activation, Sivayoga technical and varma internal energy manipulation. அதாவது எக்ஸ்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன் கொடுக்கும்போது அந்த ஆசான் கரெக்டாக அரை அரை முக்கால் அரை கொடுக்குது, கால் அரை கரெக்டாக கொடுக்கலன்னா வந்து அதுக்கு அக்குரசி பாதிக்கும். இருக்க வர்மம் வந்து ஸ்ட்ராங் ஆகி போகும் கரெக்டாக பார்த்து கொடுக்கலைன்னா. அதை கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னிக் என்னென்னா ஆயுர்வேத வர்மத்தில் இருக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சித்த வர்மம், அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சில டெக்னிக்லாம் ஆயுர்வேத வர்மத்தில் அதை கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக கொடுக்கணும். அந்த டெக்னிக்கெல்லாம் அது ஆயுர்வேத கேரளா டெக்னிக்கில் இருக்குது. அதுவும் சித்த வைத்தியர்கள் படிக்கணும். சித்த வர்மா டெக்னிக்ஸ் தான் வந்து மிகவும் சிறந்தது. என்றாலும் சில விஷயங்களில் அந்த ஆயுர்வேத வர்மா டெக்னிக்ஸு முக்கியமாக இருக்கும். அதோடைய அப்ரோச்சே வேறு, அதில் உள்ள விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். சரி, இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன் துல்லியமாக கொடுக்க முடியுமா என்னது, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு உள்ளது. நான் இன்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷனில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்தாலும் சரி, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் அது வந்து எந்த சைடு எஃபெக்டையும் உருவாக்காது. அதனால் இந்த Bell's palsy, hemifacial spasm and facial இதில் வந்து ஸ்ட்ரோக், இந்த மூணுக்கும் வந்து mid brain activation mid brain ஆக்டிவேஷன்னு சொல்லக்கூடிய இது வரணும்னு வரும்போது அது வந்து பல டெக்னிக் இருக்குது. மிட் பிரெயின் ஆக்டிவேஷன்னா மிட் பிரெயினில் பன்னிரெண்டு நெர்வு பெயர்ஸ் இருக்குது. பன்னிரெண்டு நெர்வு பெயர்ஸ், அதுக்கு பேர் கிரேனியல் நர்வ்ஸ். கிரேனியல் நர்வ்ஸ் பன்னிரெண்டு பேர் இருக்குது. இது வந்து கனெக்டாக இருக்கிறது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு கார்பஸ் கொலாசம், கார்பஸ் கொலாசம்னு உள்ள நெர்வு பஞ்சு, அது பிரெயினுக்கு வந்து இந்த மிட் பிரெயினில் மிட் பிரெயின், அதாவது இந்த பன்னிரெண்டு கிரேனியல் நர்வ்ஸுக்கும் அது எனர்ஜி ஃபீடர் ஃபீடர் எனர்ஜி கொடுக்குது ஃபீடர். இது எங்கேருந்து வருதுன்னா பயோமேக்னெட்டிக் கரண்ட்டு உடம்புல ஸ்டோர் ஆகிருக்கு, அதை அதுலேருந்து வந்து இது ஃபீடிங் ஆகுது. அந்த பயோமேக்னெட்டிக் கரண்ட்டு சரியாக சப்ளை இல்லை, அதாவது கார்பஸ் கொலாசத்துலேருந்து கிரேனியல் நர்வ்ஸு சரியாக எனர்ஜி வரல, அப்போ தான் இந்த பாதிப்புகள் வருது. எந்த பாதிப்புகள்னால் பெல்ஸு பாலிசி, இந்த பாலிசி, அடுத்தது வந்து ஹெமிஃபேஷியல் ஸ்பேசம், இந்த ஸ்ட்ரோக் எல்லாம். அப்போ இதை எப்படி எனர்ஜைஸ் பண்ணுறது? இங்கே வந்து எனர்ஜைஸ் பண்ணது நம்முடைய வர்மா டெக்னிக் எல்லாம் ஆஸ்ட்ரல் பாடியில் காஸ்மிக் எனர்ஜியை கொண்டு வர்றது. varma internal energy மேனிப்புலேஷனுக்கு விசேஷம் என்னாச்சுன்னா ஆஸ்ட்ரல் பாடியில் காஸ்மிக் எனர்ஜியை கொண்டு வர விசேஷம்னா ஏதாவது இம்மீடியட்டாக ஒன்றா ஒரு ஒன் ஹவரில் அரை மணிக்கு ஒரு கிளாஸில் வச்சே அது கரெக்ட் ஆகுது. எக்ஸ்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன் வந்து mechanic moving from physical body to astral body. நீங்கள் எந்த எக்ஸ்டர்னல் மேனிப்புலேஷன் புள்ளியை தூண்டினாலும் அது ஃபிசிக்கல் பாடியை அவுட்டரில் ஸ்கின் வழியாக தூண்டினாலும் அது எக்ஸாக்டாக போய் ஆஸ்ட்ரல் பாடியில் அது பதியாது. ஸ்கின்னுக்கு அடியில் ஃபேட் லேயர் இருக்குது. ஸ்கின்னுக்கு அடியில் உள்ள ஃபேட் லேயர் ஒரு ஆளுக்கும் இன்னொரு ஆளுக்கும் வித்தியாசமாக இருக்கும். ஃபேட் லேயர் கம்மியாக உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன வர்மா புள்ளியை தட்டினாலும் நூற்றுக்கு நூறு வந்து அது அவங்களுக்கு அப்ளை ஆகும். ஃபேட் டெபாசிட் அதிக அதிகமாக உள்ளவங்களுக்கு நீங்கள் fifty percent twenty five percent தான் அப்ளை ஆகும். நல்ல ஸ்கின் ஸ்ட்ரென்த்து உள்ளவங்களுக்கு நீங்கள் வந்து வர்ம புள்ளிகளை ப பயன்படுத்தவே முடியாது. உதாரணமாக ஃபைட்டர்ஸ், இந்த கராத்தே கராத்தே அந்த இவங்கெல்லாம் பெரிய மாஸ்டர்ஸ் பாக்ஸிங் எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. பாக்ஸிங் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த பாக்ஸிங் செய்யக்கூடியவங்க அவங்க அவங்களுக்கெல்லாம் வர்மம் பாதிக்காது, வர்மம் சீக்கிரம் பாதிக்காது. ஏன்னா ஸ்கின் லேயர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்கின் லேயர் ஒரு பெட்ஷீட் இருக்க அளவுக்கு இருக்க வேண்டிய ஸ்கின் லேயர் அவனுக்கு ஒரு கம்பளி அளவுக்கு இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அதனால் வந்து அந்த வர்மங்கள்லாம் வேலை செய்யாது. ஆனால் இன்டர்னல் எனர்ஜி மேனிப்புலேஷன் வேலை செய்யும். ஏன்னா இது டைரெக்டாக ஆஸ்ட்ரல் பாடியில் காஸ்மிக் கரண்ட்டாக கொண்டு சப்ளை பண்ணுது.
ஸோ இப்போ இப்போ வந்து இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னான்னா, அது வந்து இப்போ பெல்ஸ் பாலிசி இந்த மாதிரி பிரச்சனை, சித்திரணி நாடி சித்திரணி நாடி ப்ளஸ் அது வந்து மானதான்னு உள்ள கலையோட கனெக்ட் பண்ணால் இந்த காஸ்மிக் கரண்ட் வந்து இந்த மிட் பிரெயினில் உள்ள நர்வ்ஸுக்கு அது சப்ளை ஆகி இந்த பிரச்சனையை தீர்க்கும். சித்திரணி நாடி சித்திரணி நாடின்னு சொல்லக்கூடிய பேரலல் டு கார்பஸ் கொலாசம். அந்த இது வந்து எனர்ஜி எப்படி இருந்தால் நிராதாரத்திலேருந்து, அதாவது பரமாணுவிலேருந்து நிராதாரத்துக்கு எனர்ஜி வந்து, நிராதாரம் தான் வர்மத்தின் பிறப்பிடம். அதாவது சீக்ரெட்டு சிவ யோகாவில் இருக்குது. வர்மா வர்மான்னு நிறைய ஆசாமார், மாஞ்சா வர்மா, அந்த வர்மா இந்த வர்மாலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ எங்கே வர்மத்தின் பிறப்பிடம் எங்கே இருக்குது? சிவ யோகாவில் இருக்குது. நிராதாரம் தான் வர்மத்தின் பிறப்பிடம், வாசியின் பிறப்பிடம். வாசியின் பிறப்பிடமும் வர்மத்தின் பிறப்பிடமும் ஒரே இடம், அது நிராதாரம். அதனால தான் வாசி தட்டும் இடமெல்லாம் வர்மம்னு சொன்னாங்க. அந்த நிராதாரத்துலேருந்து குருமண்டலத்துக்கு வரணும். அது பெரிய ஒரு எனர்ஜி சென்டர். எவ்வளோ எனர்ஜி வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம். காஸ்மிக் எனர்ஜி ஸ்டோர் பண்ணி அங்கேருந்து மிட் பிரெயினுக்கு கொண்டு வரணும். கொண்டு கொண்டு வரும்போது என்ன ஆச்சுன்னா, சித்திரணி நாடிக்கு தான் அதுதான் ரிசீவ் பண்ணும். நான் நர்வ்ஸ் டைரெக்டாக இந்த காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ண முடியாது. அதனால் இந்த நாடி சேனல் சித்திரணி நாடி தான் அதை ரிசீவ் பண்ணி அதை வந்து கார்பஸ் கொலாசத்துக்கு கொடுக்கும். கார்பஸ் கொலாசம் அந்த இதை வந்து கிரேனியல் நர்வ்ஸுக்கு கொடுக்கும். இது ஒரு ரூட்டு, ஃபிசிக்கல் ரூட். அந்த கா சித்திரணி நாடி வந்து கார்பஸ் கொலாசத்துக்கு போய் அங்கேருந்து கிரேனியல் நர்வ்ஸ் வர்றது ஒரு ரூட்டு. இனி சித்திரணி நாடி டைரெக்டாக வந்து அந்தர்பத்மம், அந்தர்பத்மம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பன்னிரெண்டு இதழ் கொண்ட தாமரை, இதுக்கு சப்ளை பண்ணுது. இதுக்கு இந்த காஸ்மிக் அப்படின்னா இந்த தாமரையில் தான் இந்த பன்னிரெண்டு கிரேனியல் நர்வ்ஸும் கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ இது வந்து சப்ளை எப்படி வந்து வந்து கிரேனியல் நர்வ்ஸுக்கு வந்து இந்த முகக்கோணல் வாதம் எல்லாம் இந்த இது வந்து தீக்குது. இனி அடுத்த ஃபார்முலா எப்படின்னா, சித்திரணி நாடி டு பூசா பூசா நாடி, இது வந்து ஹெமி ஃபேஷியல் ஸ்பேசம், அதை வந்து கிளியர் பண்ணுது. அதுக்கு தனி பயிற்சி இது. இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு பயிற்சி மினிமம் ஒன் ஹவர் ஆகும். அப்போ ரெண்டு பயிற்சி ஆச்சு. மூணாவது ஒன் ஹவர் பயிற்சி ஃபார் ஸ்ட்ரோக்ஸு வந்து இதுனா சித்திரணி நாடி அண்டு புஸ்தி ஆக்டிவேஷன். இது ஃபேஸு சீக்கு ஜாஸ் இதுக்கெல்லாம் வருது. ஃபேஸ் சீக் ஜாஸ் இதிலெல்லாம் ஸ்ட்ரோக்னால் வரக்கூடிய பிரச்சனைகளை கிளியர் பண்ணும். இது மிகவும் முக்கியமான பிரச்சனை. இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் மேனிப்புலேஷனை நான் சொல்லியிருக்கேன், அது பகுதி தான் சொல்லியிருக்கேன், பாக்கி கிளாஸில் தான் விவரிக்க முடியும். இந்த நாடி சேனல்லாம் ஒன்லி ப்ராக்டிக்கல் கிளாஸ். ப்ராக்டிக்கலில் நோயாளிகளை கிளாஸில் வச்ச one hour two hour three ஹவர்லேயே complete பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி அதுக்குள்ள ரிசல்ட்டு கொண்டு வந்திருக்கேன். இதை வந்து வர்மா ரிசர்ச் ஃபவுண்டேஷன், நான் அதுக்கு தான் research foundation, Thirumoolar Siddha Varma Yoga Siddha Varma research foundation. அதில் மெம்பராக சேரக்கூடியவங்களுக்கு ஆராய்ச்சி கட்டுரைகள் அவங்களும் கொடுக்கலாம், மற்றவங்க கொடுக்கக்கூடிய ஆராய்ச்சி கட்டுரைகளும் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால் தேவை உள்ளவர்கள் அந்த ரிசர்ச் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா பழைய காலத்தில் மூணாம் கிளாஸ் படித்தவங்க கல்வி அறிவு இல்லாதவங்கெல்லாம் வர்மா ஆசை. இப்போ இல்லை, M S C P H D M software engineers எல்லாம் வர்மாவில் தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாவிலையும் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. அவங்க ரிசர்ச் மென்டாலிட்டியில் போனால் தான் பழைய டெக்னிக்கெல்லாம் இனி வேலை செய்யாது. மோஸ்ட் மாடர்ன் உள்ள டெக்னிக்கு வந்து மாறணும். அதற்கு ரிசர்ச் இதில் வந்து மெம்பராக சேரணும், பயிற்சிகள் மேற்கொள்ளவும். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ளணும். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க.